Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக 10 நிமிஷத்தில் உடனடி டிஃபன் ரெசிபி காலை மாலை ஈஸியாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக டைம் எடுக்காதுங்க, நினச்ச உடனேவே செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு சேமியா, கொஞ்சம் தடிமனாக இருக்க சேமியாவாக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதே பாக்கெட் சேமியாலும் செய்யலாம், ஆனால் அதிக நேரம் ஊற வைக்காமல் உடனேவே செஞ்சிடணும். இப்போ இந்த சேமியா முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு இந்த தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி தண்ணீர் துளி கூட இல்லாத அளவுக்கு ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இதிலே சேமியா ஊறி நல்லா சாஃப்டாகிடும். இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து உளுத்தம்பருப்பு செவந்து கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு 5 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு எந்த அளவுக்கு வதக்கிட்டு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட 2 சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதும் இதோட 1 கப் அளவுக்கு துருவன கேரட் சேர்த்துக்கங்க. நான் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை தோல் சீவிட்டு துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு கேரட் வதங்கினதும் இதோட அரைக்கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லாயிருக்கும். இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச சேமியாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஊறந்தில் சேமியா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எல்லாத்தையும் வேக வைக்கிறதுக்கு இட்லி பிளேட் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. எல்லா குழிகளிலுமே எண்ணெய் தடவிக்கங்க.
தடவிட்டு ஒரு ஒரு குழிலையும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காவை பரப்பிடுங்க. இது மாதிரி சேர்த்து கொஞ்சம் ஈவனாக பரப்பி விட்டுக்கங்க. இப்போ இது மேலேயே நம்ம ரெடி பண்ணி ஆற வச்ச கேரட் ஸ்டஃபிங்கை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே பரப்பி விட்டுடுங்க. தேங்காய் மேலேயே சேர்த்து இது மாதிரி ஈவனாக பரப்பி விட்டுக்கங்க. எல்லா குழிகளிலுமே இதே மாதிரி செஞ்சுக்கங்க. இப்போ நம்ம ஊற வச்ச சேமியா இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வந்து மேலே இது மாதிரி ஈவனாக பரப்பி விட்டுடுங்க. ஸ்டஃபிங் வெளியே தெரியாத அளவுக்கு. இதே மாதிரியே எத்தனை பிளேட்டில் உங்களுக்கு ஃபில் பண்ண முடியுமோ அத்தனை இட்லி பிளேட்டில் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இட்லி பாத்திரத்தில் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். இப்போ இட்லி பிளேட்டை வெளியே எடுத்து வச்சு அப்படியே சுட சுட பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். லைட்டாக ஆறினதும் இது மாதிரி கையால் எடுத்திங்கனாலே ஈஸியாக வரும். நீங்கள் ஸ்பூனாலே எடுத்து வச்சு பரிமாறலாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் ஈஸியான டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.